Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hi friends,
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு, கிட்டத்தட்ட 7-8 மாதமே இருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Vlog போடுங்க, லாங் வீடியோ போடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. சில பல காரணத்தால் வீடியோவே போட முடியல. இன்னிலேருந்து இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ நான் போட ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு தான் ஆசை, ஆனால் எந்திரிக்க முடியல. ஒரு 4:45 போல் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா கங்காணம் கட்டிட்டு வந்தாச்சு. உள்ளே வந்து மஞ்சள் கயிறும் மஞ்சள் இது மட்டும் தான் அவங்க வச்சு கட்டி விட்டாங்க. இப்போ வந்து இவர் கட்டி விட்டாரு. ஒரு வெள்ளை துணியில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நினச்சி கட்டி விட்டாரு. இன்னிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கடும் பத்தியம். இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாள் வந்து பத்தியம் இருந்தோம். பண்டிகை ஸ்டார்டிங்லேருந்தே அப்படி தான் வீட்டில் வந்து கறிக்காய் புழங்காமல் எல்லாம் வந்து சுத்தபத்தமாக தான் இருந்துச்சு. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா காலைல செருப்பு தொடக்கூடாது, பாயில் படுக்கக்கூடாது, தலான்னு வச்சு படுக்கக்கூடாது, அப்புறம் வேறு வீட்டில் போய் தண்ணி குடிக்கிறதோ சாப்பாடு சாப்பிட்றதோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. முக்கியமாக செருப்பு போடக்கூடாது. எங்கே போனாலும் செருப்பு போடாமல் தான் போயிட்டு வரணும். அந்த மாதிரி கடும் பத்தியமாக இருந்து இந்த டைம் நம்ம அக்னி கரகம் தான் எடுக்க போகிறோம். அது வந்து குட்டிமாக்கு வச்ச வேண்டுதல் தான். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வாசல் கூட்டி சாணி தெளிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தி கற்பூரம் சாம்பிராணி இதெல்லாம் காட்டி முடிச்சுட்டு சமைச்சு முடிச்சாச்சு. சமையல் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வெண்டைக்காய் குழம்பு தான் இன்றைக்கி. ரொம்பவே சிம்பிளாக தான். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் ஒரு நேரமாவது விரதம் இருக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். அதனால் காலையில் சாப்பாடு இல்லை, மதியம் இல்லை நைட்டு ஏதாச்சும் ஒரு நேரம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இடையில இடையில நம்ம ஜூஸு தண்ணி இந்த மாதிரி நிறைய குடிச்சிக்கலாம். வேற என்ன பற்றி இருக்கணும்?
அவ்வளோதான், வேற
ஜெய் சொல்கிற முக்கியமான கோரிக்கை வந்து கோவப்படக்கூடாது. நான் எப்படி தப்பிச்சோமா அப்படின்னு சொல்கிறான். ஆமாம், ஒரு சில டைமில் வேலை அதிகமாக இருக்கும்போது டென்ஷன் ஆகிடும்ல, அதனால் ஒரு சில டைமில் கோவமாக இருப்பேன். ஆனால் ஜெய்க்கு வந்து இப்போ ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஜெய் ஹாப்பியா? வாய் திறந்து சொல்கிறா. ஆ ஐயா, ஏன்னா முக்கியமாக அதிகமாக கோவப்படுறது இவர்கிட்ட தான்.
நான் ஹாப்பி.
அதனால் அவர் ஹாப்பிங்கிறாரு. உண்மையாலுமே வீட்டில் நிறைய வேலை செய்யும் போது ஒரு சில டைமில் கோவம் வரதுன்னு சொல்ல, குழந்தைங்கள பார்த்துக்கணும், வீட்டு வேலை செய்யணும், அப்புறம் பிஸ்னஸை பார்க்கணும், அப்புறம் ஃபோனில் யூடியூப்பில் நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்குலாம் ஒரு சில டைமில் ரிப்ளை பண்ணணும். அதில் ஒரு சில கொஸ்டினே நமக்கு பார்க்கும்போது கொஞ்சம் டென்ஷன் ஆகுற மாதிரி இருக்கும். அப்புறம் பிள்ளைங்க பண்ணுற சேட்டை இந்த மாதிரி நிறைய இருக்குதுல்ல. அப்போ ஏதாவது ஒரு சில டைம் கூட கோவப்படாமல் எப்படி இருக்க முடியும்? ஆனால் மேக்ஸிமம் அவர்கிட்ட தான் அதிகமாக கோவப்படுவேன். அதனால தான் அவரு ஹாப்பி. அப்புறம் ஜெய் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், பாப்பாவை அதிகமாக திட்டுவாங்க, அதே ஜெய் திட்டு வாங்குவான். அதனால் நான் எப்படி ஏதாவது பேசினா கூட காலையிலேருந்து ஒரு 10 டைம் சொல்லிட்டான், அம்மா கோவப்படக்கூடாது, அம்மா கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்கிறான்.
இன்றைக்கி வந்து என்ன Vlog எடுக்கணும்னு யோசனையே பண்ணாமல் தான் இன்றைக்கி சடனாக சரி Vlog எடுக்கலாம்னு ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Home tour போடுங்க போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. Home tour வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வாசல்லாம் நான் க்ளீன் பண்ணலை. அப்புறம் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் மண் கொட்டணும், காரை போடணும். காரை போடலை அப்படின்னா கூடமே அதை நீட்டாக வந்து வச்சுருந்தா தான் வாசல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹோம் டூர்னால் நிறைய பேர் கோடிக்கணக்கில் ஓட்டை கட்டலாம் நல்லா நீட்டாக வச்சு கட்டுறாங்க. அப்படி நம்ம காட்டலனாலும் ஓரளவுக்காவது பார்த்தா இது வீடு அப்படிங்கிற மாதிரி தெரியணும் இல்லையா? அதனால் சரி இப்போ ஓரளவுக்கெல்லாம் முன்னாடி நீட் பண்ணிவிட்டு அப்புறமா காட்டலாம்னு தான் நான் Home tour போடல. ஒரு சில பேர்லாம் Home tour போடுவீங்களா, போட முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரிலாம் காண்டில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாம தான் கமெண்ட்லேயே ஒரு சில டைமில் வந்து நான் பதிலே சொல்லலை. கண்டிப்பாக நான் வந்துட்டு Home tour சீக்கிரம் போகிறேன். அதே கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. அதனால தான் ஹோம் டூரே போட முடியல. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கதவு இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துகிட்டு அடைச்சிட்டோம். அதனால் ஏதாச்சும் ஸ்டாண்டு தேவைப்படுது இல்லைங்களா, அதனால் ஸ்டாண்டெல்லாம் வச்சு நல்லா அடுக்கிட்டு நல்லா நீட்டாக வச்சதுக்கப்புறம் தான் Home tour போகணுன்னு சொல்லிட்டு தான் போடலை. இப்போ இப்படி தான் இருக்குது என்னுடைய கிச்சன். இப்போ இங்கே ஒரு சில பொருளை வச்சு வீடு டெக்கரேஷன் பண்ண போகிறோம், அந்த வீடியோ தாங்க. வீடு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணீங்க, ஆனால் கிச்சனை ஏன் அப்படி விட்டுட்டீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியா இருந்தாலும் பின்னாடி இந்த பக்கம் தான் நமக்கு ஷிஃப்ட் ஆகணும். இப்போதைக்கு மட்டும்தான் அதை கிச்சனாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். டைல்ஸ் ஒட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இது உடச்சி எடுக்கும் போது நிறைய நமக்கு லாஸ் ஆகும். அதனால் இப்போதைக்கு ஆல்ட்ரேஷன் வேணால் இந்த டைல்ஸ் மட்டும் தான் நம்ம ஒட்டியிருக்கோம். அப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிச்சோன்னா நாம் ஒரு பிளானில் கட்ட ஆரம்பிப்போம். ஆனால் அங்கே போக போக வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ரொம்ப எங்கேயும் எகிரி போயிடும். நான் இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் 6 லட்சத்துலேயே முடிச்சிடலாம்னு நினச்சேன் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. அப்புறம் என்ன இருக்கிறக்கா நம்ம ஆல்ட்ரேஷன் வேலை பண்ண பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேலை அதிகமாக இழுக்குது. கொத்துக்காரங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூவா 200 ரூவா நம்ம கூலி கொடுக்குறோம் அப்படின்னா உடைக்கும் போது உடைக்கிறவங்களுக்கு அதை விடவே நம்ம அதிகமாக ஒரு நாளைக்கு கூலி கொடுக்குறதா இருக்குது. அதனால் இப்போதைக்கு எங்களால் முடிஞ்ச எங்கள் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ண முடியுமோ அந்த ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மீஷோவா ஃப்ளிப்கார்டா, என்னடா பேர், ஃப்ளிப்கார்டா, ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கின இது. இங்கே ஸ்டாண்டு மாதிரி செல்ஃபு மாதிரி வைக்கலான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அதை தான் ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம், செட் பண்ண போகிறோம். இதுக்கு வைக்கிறேன்னா மசாலா டப்பாலாம் நான் எதுவும் வாங்கலை. அதெல்லாம் வாங்கிட்டு தான் வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வரையும் நம்ம வீடியோ போடாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போதைக்கு.
எனக்கு அது
என்னது இதுவா, குட்டிமாவுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்களா, அதனால் மேடம் எழுந்திரிச்சதே இப்போ தான்.
அண்ணா
1 2 3 4 5 6 பிளே
இது திரும்பலையே.
6 பீஸ் மொத்தம் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஹோல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்க்ரூவும் கொடுத்துருக்காங்க. இது எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாய். இதை நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உட் சீட்டு இல்லைங்க, இது வந்து அட்டை சீட்டு மாதிரி தான். ஒரு 6 பீஸ் போல் இருக்குது. இது எவ்வளோ நாளைக்கு தாங்குன்னு தெரியல. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ நாள் வருதுன்ற மாதிரி சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செட் பண்ண தெரியல. உடனே ஜெய்குட்டியும் அவங்க அப்பாவும் 2 பேரும் சேர்ந்து தான் கஷ்டப்பட்டு இதை செட் பண்ணாங்க. ஸ்க்ரூ இதெல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதை செட் பண்ண தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா ஓட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக போட்டிருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கஷ்டப்பட்டு 2 பேர் ரெடி பண்ணிட்டாங்கங்க. கிச்சன் ஆல்ட்ரேஷன் வேலை பண்ணும் போதே நமக்கு அங்கங்கே தேவையான இடத்துல நம்ம செல்ஃபுகள் வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டுலாம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. கிச்சனில் செல்ஃப்லாம் நம்ம அடித்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு இடத்த அடைச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் தான் வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால தான் சரி நமக்கு இருந்தாலும் கிச்சனுக்கு வந்து திங்ஸ் எல்லாம் கீழே வச்சுட்டு இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் இந்த மாதிரி ஒரு கபோர்ட் மாதிரி செட் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். ஒயிட் கலர்லேயும் இருந்துச்சு, இதுவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு பிளாக் கலர் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் இதை வாங்கிட்டேன். இந்த கபோர்டு கொஞ்சம் பார்க்க லுக்காகவும் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வச்சிருந்த அந்த மசாலா பொருள்லாம் எடுத்து இதில் ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இதுலையுமே இந்த பாட்டில் இருக்குது இல்லைங்களா, கண்ணாடி பாட்டில், அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு இன்னும் 2-3 பாட்டில் எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு ரேக்லேயே வந்து பார்த்திங்கன்னா 6 பீஸ் இப்படி வச்சுக்கலாம். இதுலேயே அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வச்சோம் அப்படின்னா ஒரு 5 பாக்ஸ் இப்படி தான் வைக்க முடியுது. கொஞ்சம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்கியிருந்தேன். இது வாங்கியுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 மாதம் இருக்கும். வீடு வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணால் கொஞ்சம் நீட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பீஸ் போல் கொடுத்துருந்தாங்க. 8 பீஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த பிளாஸ்டிக் செடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது தனியாக நம்ம ஆர்டர் பண்ணோம். அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா சம்திங் இப்படி வந்துச்சு. அதுலேயுமே ஒரு 8 பீஸ் போல் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் பார்க்கும்போது கொஞ்சம் சைஸ் பெருசாக அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நேரில் வந்ததுக்கப்புறம் ரொம்ப குட்டியாக இருக்குது. ஆனால் ரெண்டுக்குமே செட் ஆயிடுச்சிங்க.
இது தனியாக கொடுத்துட்டாங்க.
இருக்குதுடா. போடுமே. இதில் எங்கே இப்படி தான் இருக்குது. இதில் மண்ணெலாம் எதுவும் போட தேவையில்ல, ஏன்னா இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் தானே.
ஏ அம்மா, இன்னொன்று காணுமே.
போடுப்ல, எங்கே இருக்குதுன்னு பாரு. ஆல்ரெடி இந்த செட்டிங் வாங்கியிருந்தோம். இதெல்லாம் செட் பண்ணல. இன்றைக்கி தான் வந்து டைம் இருக்குது. இன்றைக்கி இதை வந்து அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணிடலாம். குட்டிமாவும் ஜெய்குட்டியும் ரொம்பவே போட்டி போட்டுட்டு இதை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் வேற ஜெய்குட்டி வந்து ரெடி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு குட்டிமா கோச்சிக்கிட்டாங்க. பிள்ளைங்களுக்கு 2 நாள் 3 நாள் லீவ்லேயே வச்சுட்டு நம்மளால் அடக்க முடியல. இதுவே இன்னும் இந்த ஒரு மாதம் 1.5 மாதம் ஸ்கூல் லீவ் விடும் போது 2 பேர்த்தையும் வச்சுட்டு வீட்டில் எப்படி தான் நான் அடக்க போகிறேனே தெரியல. குட்டிமா ஃபேஸை பாருங்க, அவங்க அண்ணாட்ட எப்படி கோச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்கன்னு. ஜெய்குட்டியும் குட்டிமாவும் ரொம்பவே ஆர்வமாக வந்துட்டு ரெடி பண்ணுறேன்னு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வீடு வந்து நம்ம என்னதான் நம்ம வந்து பார்த்து பார்த்து கட்டினாலுமே இந்த மாதிரி சின்ன சின்ன அழகு பொருள் வைக்கும் போது வீட்டுக்கு இன்னும் ஒரு கூடுதலான அழகு கிடைக்கும். இதுவுமே ஒரு ஆர்வத்தில் அப்போ வாங்கிட்டேன். ஆனால் வீட்டுக்கு வந்து இதை அடிக்கும் போது செவுத்துல எப்படி நம்ம ஆணி அடிக்காமல் இதை செட் பண்ணுறதுன்னு தெரியலங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்குட்டி வந்து டபுள் சைட் டேப் வச்சு இப்போதைக்கு ஒட்டிக்கலாமா அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி இப்போதைக்கு என்ன வேலை ஈஸியாக முடியுமோ அதை பண்ணலான்னு ரெடி பண்ணிட்டேன்.
செவுத்துல கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டுறது ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் கூட மூளை வேலை செய்யாமலே வேலை செஞ்சிட்டோம். அப்புறம் ஜெய்குட்டி தான் இந்த ஐடியா சொன்னான், இப்படி கட் பண்ணி இதில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை பிரிச்சுட்டு ஒட்டிக்கலாம் அப்படின்னு. இது கொஞ்சம் ஈஸியான வேலை தாங்க. இப்போ இந்த மாதிரி ஒட்டிட்டோமா, இப்போ இந்த ஸ்டிக்கரை மட்டும் பிரிச்சுட்டு கரெக்டாக நம்ம அளவு பார்த்துட்டு ஒட்டிடலாம். கரெக்டாக ஜெய்?
ம்.
ஃபஸ்ட்டு ஒட்டும் போது கொஞ்சம் கேப் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் அதை பிரிச்சுட்டு அப்புறம் திரும்ப கொஞ்சம் பக்கம் பக்கமாக ஒட்டிட்டேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த ஃப்ளவர், அந்த பிளாஸ்டிக் ஃப்ளவர்லாம் எப்படி செட் பண்ணிட்டேன். நல்லா அழகாக க்யூட்டாக இருக்குங்க. மொத்தம் 8 பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வால்லேயே ஒரு 4 பீஸ், அதுக்கப்புறம் டிவி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் 2 வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ரூமு. அதிகமாக நாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இந்த கிச்சன் தான். அந்த கிச்சன் கொஞ்சம் இன்னும் அழகாக இருந்தால் நமக்கும் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா? அதனால் இந்த கிச்சன்லேயும் 2 வந்து அந்த பிளாஸ்டிக் பூ செட் பண்ணிட்டேங்க. போன பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் ஃபேமிலியாக போயிட்டு ஃபோட்டோ பிடிச்சிருந்தோம். அந்த ஃபோட்டோ ரொம்ப நாளாகவே அப்படியே வச்சுட்டு இருந்தேன். சரி வீட்டு வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வாலில் செட் பண்ணிக்கலான்னு. ஆனால் ஆணி அடிக்காமல் எப்படி தான் செட் பண்ணுறதுனே தெரியாமல் இருந்துச்சு. சரி அதுக்கு நிறைய வந்து ஹூக்ஸ் எல்லாம் விற்கிது. சரி அதை வாங்கி வச்சு செட் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். இன்றைக்கி வந்து ஒரு ஆர்வ கோளாறுல இன்றைக்கி எடுத்து வச்சுட்டேன். சரின்ட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த டபுள் சைடு டேப் இருக்கு இல்லையா, அது ஒட்டனா தாங்காதுன்னு தெரியும். இருந்தாலும் இன்றைக்கி வந்து சரி இன்றைக்கி ஒட்டி பார்த்துடலான்னு சொல்லிட்டு ஒட்டிட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, அந்த ஃபோட்டோஸ்லாம் கீழே விழுவுற மாதிரி ஆயிடுச்சு. உடனே என்னுடைய கணவர் வந்து பார்த்திங்கன்னா செவுத்துல ஓட்டை போட்டு உடனே இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து மாட்டிட்டாரு. மற்ற நாள் என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி ஃபோட்டோ செட் பண்ணலான்னு சொன்னால் டைம் இருக்கும்போது பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் இது இதுன்னு சொல்லிகிட்டே இருப்பார். இன்றைக்கி நாம் கொஞ்சம் ஆர்வமாக வேலையெல்லாம் இறங்கவும் அவரும் வந்து சேர்ந்து செஞ்சுட்டாருங்க. இங்கே வந்து வீடு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணவும் கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்குது. எவ்வளோ நாளைக்கு இதே மாதிரி மெயின்டைன் பண்ண முடியும்னு தெரியல, ஆனால் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் மேனேஜ் பண்ணலாம். இதோட நம்ம Vlog இன்றைக்கி முடியுது. அடுத்த vlogல சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.